Om Saravanabhava Om Om Saravanabhava Om Om Saravanabhava Om.
நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ளே நடக்கிற கருத்து வேறுபாடுகள், அதை வந்து ஒரு உதாரண ஜாதகத்தோட பார்க்க போகிறோம். இப்போ இந்த உதாரண Jathagam அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஒரு பெண்மணி, மகர லக்ன ஜாதகர், லக்னத்தில் சுக்கிரன் பலமாக நிற்கிறாரு. இப்போது களத்திரக்காரகன் சுக்கிரன் பொதுவாக வந்து லக்னத்தில் நிற்கும்போது திக்பலம் பெற்ற அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது உண்டு பாரம்பரியப்படி. ஆனால் இந்த திக்பலம் பெற்ற இந்த அமைப்பில் சுக்கிர பகவான் இங்கே இந்த ஜாதகத்துக்கு திதிசூன்ய அதிபதியாக வருகிறார். இப்போது இந்த சுக்கிரனை நம்ம மெயினாக ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, திருமணத்தை பொறுத்த வரைக்கும் களத்திரக்காரகன் சுக்கிரன் அப்படின்ற ஒரு அமைப்பில் இந்த சுக்கிரனை பார்க்குறோம். அப்புறம் ஏழாம் இடத்த அதிபதியும் கண்டிப்பாக பார்ப்போம். இந்த மகர லக்னத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதி சந்திர பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல மறைவு பலம் பெற்று இருக்கிறாரு. அஷ்டவர்க்க பரல்ல பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஜாதகரினுடைய லக்னத்துக்கு ஏழாம் இடம் அதிக பரல் வாங்கியிருக்கு. அடுத்து சுக்கிரன் நிற்கிற இடத்துக்கு ஏழாம் இடத்துலையும் ஐந்து பரல்கள் வாங்கியிருக்கு. இப்போ இதில் இருந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஜாதகர் வந்து விருத்தி நாமயோகம், சுக்லபட்ச பிரதமை திதி, பவகரணம், இப்போ கரணாதிபதி செவ்வாயா வருவார். இப்போது முக்கியமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, லக்னத்துக்கு ஏழாம் இடத்து அதிபதி சந்திரன் திதி சூன்ய நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்தில் சந்திரன் நின்னாலும் அது லக்னத்துக்கு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது முக்கியமாக குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஆனால் இந்த ஏழு பன்னெண்டு தொடர்பு ஒரு கருத்து வேறுபாடுகளை உருவாக்கியே தீரும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, சுக்கிரன் திதிசூன்ய அதிபதியாக வந்து இன்னொரு திதிசூன்ய வீட்லேயும் மறைகிறார். இப்போ இந்த லக்னத்துக்கு அஞ்சு மற்றும் பத்துக்கு உரியவர் சுக்கிர பகவான். அதாவது பொதுவாக ஐந்தாம் இடம் கிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ இந்த ஜாதகத்தில் முக்கியமாக களத்திரக்காரகன் சுக்கிரனுடைய திதி தோஷத்தையே இவங்க நிவர்த்தி பண்ணும் பொழுது நிச்சயமாக இவங்க வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சி உண்டாகும். அதாவது இவங்க கேள்வி என்ன தெரியுங்களா? என் திருமண வாழ்க்கை எதனால் கசந்து போச்சு, நான் ஏன் வந்து திருமண வாழ்க்கையில் பெரிய ஒரு நல்ல ஒரு சுகம் சௌக்கியங்களை அனுபவிக்க முடியலை அப்படிங்கிறது தான். அப்போது அந்த கேள்விக்கு உண்டான பதில் இங்கே தான் இருக்குது. ஏழு பன்னெண்டு தொடர்பு ஒரு விஷயம். ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, லக்னத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா லக்னாதிபதி சனி பகவான் அவரும் பன்னிரெண்டாம் இடத்துல மறைவு பலம் பெற்று இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அப்போ இந்த ஜாதகருக்கே பொதுவாக பார்த்தீங்கன்னா தன் இடத்தை விட்டு வெளியில் இடங்களுக்கு போகும் பொழுது தான் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுபிக்ஷமான மனநிலை இருக்கும் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அடுத்து ஏழாம் இடத்து அதிபதி தன் வீட்டிற்கு ஆறில் இருக்கிறார். அதாவது ஏழுல இருந்து கவுண்ட் பண்ணோன்னா கடகத்தை ஒன்றுன்னு வச்சு எண்ணணும் அப்படின்னா தனுசு வீடு ஆறாம் இடமாக வரும். அப்படி இருக்கக்கூடாதுங்கிறது ஒரு அமைப்பு. அப்போ ஏழு பன்னெண்டு தொடர்பு ஒரு அமைப்பு விரக்தியை உண்டு பண்ணுது. அடுத்து சுக்கிர பகவான் திதிசூன்ய அதிபதியாக வந்து அவர் இன்னொரு திதிசூன்ய அதிபதி வீட்டில் போய் நிற்கிற காரணத்தினாலும் பாரம்பரிய விதிப்படி பலம் பெற்ற அமைப்பில் இருக்கிறதுனாலையும் இவங்க திருமண வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகள், இன்னல்கள் போன்ற விஷயத்தை இவங்க சந்திச்சாங்க. இப்போ இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய திதி தோஷத்தை இவங்க நிவர்த்தி பண்ணணும். முதல் விஷயம் அதுதான். அப்படி நிவர்த்தி பண்ணாங்க அப்படிங்கும்போது மெயினாக வந்து இந்த சுக்கிரன் அப்படின்ற இந்த சுக்கிர பகவானினுடைய அந்த தோஷத்தையும் இவங்க நிவர்த்தி பண்ணணும் அப்படின்றது. அப்போ தான் வந்து இவங்க வந்து தனக்கு வேணும்னு நினைக்கிற விஷயம் ஆப்போனண்ட் கிட்ட இருந்து இவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இல்லைன்னா அவங்க அதுக்கு மறுப்பு தெரிவிப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இது எப்போ இந்த பரிகாரத்தை இவங்க பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோச்சார குரு பகவான் இப்போது மிதுன rasi மண்டலத்தில் பிரவேசிக்க போகிறார். அடுத்ததாக வந்து கடக வீட்டில் உச்சபலம் பெற்று இந்த சுக்கிரனை பார்ப்பார். அந்த ஒரு நேரங்களில் கூட இவங்க வந்து பரிகாரத்துக்கு தயாராக இருக்கலாம். அப்போ வந்து பண்ணும்போது இன்னும் வந்து வேல்யூ அதிகமாக இருக்கும். நேயர்களே, இந்த ஒரு பதிவை நீங்கள் தொடர்ந்து பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி.